இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல சனி பகவான் எப்போ வந்து வக்ரம் பெற போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது, 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 13ஆம் தேதி தற்போது இருக்கின்ற மீன ராசியில சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். எப்போ வக்ர நிவர்த்தி அடைய போறார் அப்படின்னு பார்க்கும்போது, 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட 137 நாட்கள் வந்து சனி பகவான் வக்ரம் பெற்ற தன்மையில பயணிக்கிறார் ஒரே ராசியில.
இது கன்னியாராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கும், சனி பகவான் மூலம் கிடைக்க போகின்ற மாற்றங்கள் என்னென்ன? ஏன்னா 7ஆம் இடத்துல கண்டக சனி அப்படின்ற அமைப்புல சனி பகவான் இருக்காருங்க. ஸோ இந்த 7ஆம் இடத்து சனி வக்ரம் பெறும்போது பலன்களை மாற்றி கொடுப்பார். சரிங்களா? பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க, ரிலீஃப் கிடைக்கும். சரிங்களா? எதெல்லாம் உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அது சார்ந்த விஷயங்களை ஒரு மாற்றத்தை இந்த சனி வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். சரி, என்ன தருவார் சனி முதல்ல பார்க்கலாம். சரிங்களா? இந்த சனி வக்கர பயிற்சியை 2 பகுதியாக பிரிச்சுக்கலாங்க. சரிங்களா? அதாவது செப்டம்பர் மாதம் முதல் பகுதி வரைக்கும் ஒரு பீரியட், அதாவது இந்த ஜூலையிலிருந்து செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் ஒரு பீரியட். சரிங்களா? அடுத்து செப்டம்பர் 2வது பகுதியிலிருந்து நவம்பர் மாதம் முடிகின்ற வரைக்கும் ஒரு பீரியட். சரிங்களா? இது ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து செவ்வாய் வந்து ராசிக்குள்ள வந்துடுவார். அட்டமாதிபதி ராசிக்குள்ள வந்து 7ஆம் இடத்துல உடைய சனி பகவானை தொடர்பு கொள்வார். நல்ல விஷயங்களை நான் கடைசியாக சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் 2.5 மாதம் உங்களுக்கு பெரிதளவுக்கு நன்மைகள் பெருசாக இல்லை, 2-2.5 மாதத்துக்கு. சரிங்களா? அதில் என்ன காரணம்? அட்டமாதிபதி ராசிக்குள்ளே வருவார் செவ்வாய். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் முதல் பகுதி வரைக்குமே அவர் ராசிக்குள்ளே தான் இருப்பார், கன்னிக்குள்ள. அப்போ சனியும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ராசிக்கு 7ஆம் இடத்துடையும் ராசியின் மீதும் தொடர்பு கொள்வாங்க. அப்போ கன்னியா ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப பிடிவாத குணம் ஜாஸ்தியாக இருக்கும். தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அதாவது செய்வதறியாது என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு தெரியாம ஏதோ ஒரு குருட்டாம் போக்குல சில காரியங்கள்ல இறங்கி செஞ்சுட்டு அதன் பிறகு வருத்தப்படுவீங்க கன்னியா ராசிக்காரங்க, அஸ்த நட்சத்திரக்காரங்க. மனம் போன போக்குல போவீங்க. சரிங்களா? எதையுமே தெளிவா யோசிக்க மாட்டீங்க. அதுதான் பண்ணும் இந்த சனி செவ்வாயினுடைய பார்வைகள் ராசியின் மீதும் 7ஆம் இடத்தின் மீதும் விழுது. அப்போ ரொம்ப பிடிவாத குணம் ஜாஸ்தியா இருக்கும். ரொம்ப கோவப்படுவீங்க. எதுக்கு என்ன எது கோவப்படுறோம் ஏன் கோவப்படுறோன்னு யோசிக்காம கோவப்படுவீங்க. அதே மாதிரி நிறைய அவசர கொடுக்கத்தனமா சில விஷயங்கள் சில காரியங்களை செஞ்சுட்டு அதன் பிறகு யோசிப்பீங்க, ஐயோ அவசரப்பட்டு இறங்கிட்டோமே, அவசரப்பட்டு செஞ்சுட்டோமே இந்த விஷயத்த அப்படின்னு முன் யோசனை இன்றி சில காரியங்கள் செய்துவிட்டு அதன் பிறகு வருத்தப்படக்கூடிய சில நிகழ்வுகள் ஃபர்ஸ்ட் 2-2.5 மாசத்துல நடக்கும். அப்ப என்ன பண்ணணும்? பொறுமையா இருக்கணும், அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு காரியத்திலையும் பார்த்தீங்கன்னா நிதானமா நீங்க செயல்படணும். அதாவது பதறிய காரியம் சிதறும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப பதறாம எந்த ஒரு சூழ்நிலையும் வந்து மனசை தெளிவா வச்சுக்கிட்டு பொறுமையா நீங்க வந்து முயற்சி பண்ணீங்கன்னா இந்த 2 மாசம் 2.5 மாசம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவராகவே முடியும்.
ரெண்டாவது திருமண வாழ்க்கை, சரிங்களா? இந்த திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் அனுசரித்து போகணும். முக்கியமாக பிடிவாத குணத்தை நீங்கள் விட்டுடணும், சரிங்களா? அதே மாதிரி உங்கள் லைஃப் பார்ட்னரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களை டாமினேட் பண்ணுவாங்க. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையார்கிட்ட விட்டு கொடுத்து போகணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் தான். அவங்க ரொம்ப உங்களை வந்து டாமினேட் பண்ணாலும் சரி, உங்களை அடக்கி வச்சாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் கனிவாக விட்டு கொடுத்து போனீங்கன்னா நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வராது. இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள், பிரிவுகள் சார்ந்த விஷயங்களை சந்திப்பீங்க. அதையும் நான் உறுதியாக சொல்லிடுறேன். கொஞ்சம் அனுசரித்து போங்க, சரிங்களா? இந்த காலகட்டம் நமக்கு ஃபேவராக இல்லைப்பா, நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை நீங்கள் மனசில் வந்து விதைச்சிக்கணும். ஏன்னா நல்லா கேட்டுக்கங்க, விட்டு கொடுத்து போனவன் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாதுங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் யார்கிட்ட விட்டு கொடுத்து போக போறீங்க? வாழ்க்கை துணையார்கிட்ட தான் விட்டு கொடுத்து போக போறீங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. ரெண்டாவது, நண்பர்கள் கிட்ட கவனம் தேவை. கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் தேவை, சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் தெளிவாக ஃபர்ஸ்ட் ஒரு 2.5 மாதம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்த 2.5 மாதம் எப்படி இருக்கும்? செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்து 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்வார், சரிங்களா? அதே மாதிரி குரு அதிசார கதியில அக்டோபர் மாதம் பயிற்சியாகி சனியை தொடர்பு கொள்வார், சரிங்களா? தன்னுடைய 7ஆம் பார்வையால் சனி பகவான் ராசியை பார்ப்பார். அதாவது குரு பார்த்த சனி ராசியை பார்க்கும்போது சிறப்பு தான். மேலும் லாபஸ்தானத்துல குரு உச்சம். இப்போ வருமானம் அதிகரிக்கும். கன்னியில பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் 2வது பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல நிறைய பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும், பொருள் வரவை கொடுக்கும், சரிங்களா? அதே மாதிரி இதனால் வரைக்கும் மந்தமா இருந்த வியாபாரம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். மேலும் முதல் திருமண வாழ்க்கை கோணலாக்கி போனவங்களுக்கு அந்த மறுமணம் சார்ந்த முயற்சிகள் இந்த காலகட்டங்கள்ல வெற்றியை கொடுக்கும். அதே போல புத்திர பிராப்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் 5ஆம் இடத்தை குரு பார்ப்பார். அதே மாதிரி 5ஆம் அதிபதியும் குரு பார்ப்பார். அப்போ புத்திர பிராப்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும், சரிங்களா? நல்ல புத்திர பாக்கியத்தை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியுமே சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது வியாபாரம் வந்து நல்லா இருக்குங்க, சரிங்களா? சுய தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் 2.5 மாதம் கொஞ்சம் நல்லா அடி வாங்குமே, சரிங்களா? ஆனால் அடுத்த 2.5 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. வியாபார ரீதியாக நல்ல முன்னுக்கு வருவீங்க. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி கண்டக சனியில கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை இது வந்து சரி செய்து கொடுக்கும். நல்ல ஒரு ஒத்துமையோடையும் அன்போடையும் பாசத்தோடையும் ஒரு புரிதலோடையும் இருக்கக்கூடிய ஒரு திருமண வாழ்க்கையாக உங்களோட திருமண வாழ்க்கை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ வந்து இந்த சனி வக்கர பயிற்சியில 2வது பகுதி தான் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. முதல் பகுதி அந்த அளவுக்கு சோபிக்காது, சிறப்பாகவும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணுங்க. அதுதான் ஒரு மனிதன் வந்து எந்த அளவுக்கு வாழ்க்கையில தன்னை தாழ்த்தி கொள்கிறானோ, அதாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து போறானோ, அந்த அளவுக்கு அவன் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வருவான். அதுதான் விஷயம். அதனால தெளிவா இருங்க, யோசிங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.